இந்த ஒரு செக்யூரிட்டி அங்க வீட்டு வேலை பார்க்குற நபருக்கு கால் பண்ணி மேடம் டீ கொண்டு வர சொல்றாங்க அப்படின்னு சொல்றான். இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடத்துக்கு டீ கொண்டு போய் வைக்கிறான். அடுத்து அந்த மேடம் இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போறா அப்படின்னு கேட்க இவனும் சாம்பார் சாதம் அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்தில் அந்த மேடம் டீயை கையில் எடுத்துட்டு குடிக்க போறாங்க. இவன் அந்த மேடத்தை பார்த்துட்டு இருக்கான். அடுத்து இந்த மேடம் கேட்கிறா நீ போகலையா அப்படின்னு கேட்க இந்த கிளம்பிட்ட மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். அடுத்து இந்த மேடம் டீ குடிச்சிட்டு அங்கேயே மயங்கி விழுந்துட்டாங்க. அடுத்து இவன் வந்து பார்த்துட்டு அந்த செக்யூரிட்டி கால் பண்ணி வர சொல்றான். இந்த டீல மயக்க மருந்து மிக்ஸ் பண்ணது இவன் தான். அந்த செக்யூரிட்டி இவனுக்கு ஒரே கூட்டாளி. வீட்டில் உள்ள பணத்தை ஆட்டை போடுறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த செக்யூரிட்டி இவனை வீட்டில் உள்ள பணத்தை ஆட்டை போட்டு கிளம்பி போகும்போது இந்த மேடம் சவுண்டு போடுறாங்க. மேடம் நீங்க எப்படி எந்திரிச்சிங்க அப்படின்னு கேட்க அப்பதான் இந்த மேடம் சொல்றாங்க. அடுத்து என்ன நடந்துச்சு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல அம்மா I love you அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. இந்த மேடம் மெடிக்கல்ல போய் மாத்திரை வாங்க போறாங்க. அங்க வேலை பார்க்குற நபர் சொல்றாங்க உங்க செக்யூரிட்டி வந்து மயக்க மருந்து வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு புரிஞ்சுக்கிடுச்சு. இவன் இந்த டீயை வச்சுட்டு போன உடனே அந்த டீயை அந்த பக்கம் கொட்டிட்டாங்க. இந்த மேடம் சொல்றாங்க உங்களை எவ்வளவு நம்பி இருந்தா நீங்க இப்படி ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி உடனே போலீஸ் கால் பண்றாங்க. இங்கே இந்த கணவன் மனைவி பழைய கடைக்கு போயிட்டு ஒரு கிலோ ஆப்பிள் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆண்டியும் திரும்பி பார்க்குறாங்க. இந்த பெண் இந்த ஆண்டியை பார்த்துட்டு நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஆண்டி அவளை பார்த்துட்டு ஆப்பிள்லாம் இங்கே இல்லை, அதுவும் எக்காரணம் கொண்டு உனக்கு பழங்கள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கணவன் இந்த ஆண்டியை பார்த்துட்டு நீங்க பார்த்து பேசுங்க, நான் என்ன சும்மா வாங்குறோமா, காசு கொடுத்தா பழங்கள் வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனைவி நீங்க வாய மூடுங்க, இவகிட்ட மட்டும் தான் பழங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பேச இந்த ஆண்டி நீங்க இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. இவளும் கணவனை கூட்டிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டா. அடுத்து கொஞ்சம் தூரம் போன பின்னாடி இந்த மனைவி கிட்ட கணவர் கேட்கிறார், நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னா இவளும் ஓகே அப்படின்னு சொல்றான். அவரும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. அடுத்து அந்த பழக்கடைக்கு போயிட்டு இந்த ஆண்டி கிட்ட கோவமா பேசுறா, ஏன் என்னோட மனைவி கிட்ட கோவமா பேசுனீங்க அப்படின்னு கேட்க அப்பதான் அந்த ஆண்டி சொல்றாங்க, அவ வேற யாரும் கிடையாது, என்னோட மக தான். அவளை சின்ன வயசுல தத்து எடுத்தான், கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டா. நான் எவ்வளவு சொல்லி பார்த்தா கொஞ்சம் காலத்துக்கு உன் கூட இருக்கா அப்படின்னு சொன்னா அவ கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆண்டி கிட்ட அந்த கணவர் சொல்றாருன்னா கல்யாணம் பண்ணும்போது உனக்கு யார் இருக்காங்களா அப்படின்னு கேட்டா யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை அப்படின்னு சொன்னதாக இவர் சொல்றாரு. உடனே நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு. அங்க போன உடனே இவளோட மனைவி அந்த ஆண்டியை பார்த்துட்டு ஏன் இவளை கூட்டிட்டு வந்தே அப்படின்னு கேட்கிறா. இவளுடைய கணவர் சொல்றா, அவங்க வீட்டுல நீ இருந்துக்கிட்டு இவளை ஏன் கூட்டிட்டு வந்து கேட்கறியா அப்படின்னு சொல்லி நீ என்கிட்ட இந்த விஷயத்தை மறைச்சிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த மனைவி சொல்றா, இவங்களை வீட்டை விட்டு அனுப்புறியா இல்லையா அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்ல இவளுடைய கணவர் சொல்றா, இவளை வீட்டை விட்டு நான் அனுப்ப மாட்டேன், இஷ்டம் தான் நீ வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு வெளியில கூட்டிட்டு போறான்.